அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை போகி பண்டிகையானது கொண்டாடப்பட இருக்கிறது. அன்றைய தினத்திலே இந்த இரண்டு பாவங்களையும் தெரிந்தோ தெரியாமலோ செய்து விடாதீர்கள் அப்படிங்கிறதத்தான் அடியேன் கேட்டுக்கொள்கின்றேன். அது என்ன ரெண்டு பாவம்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை வந்துட்டு லைக் பண்ணிட்டு இந்த video வை மறக்காமல் உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. என்ன காரணம் இதை பாவம்னு சொல்றது? கண்டிப்பாக போகி பண்டிகை அப்படின்னாலே ஒரு பழக்கம் உண்டு, பழையதையெல்லாம் எரிப்பது அப்படிங்கிறது. அதில் இந்த பிளாஸ்டிக் பொருட்கள், ரப்பர் பொருட்கள் அல்லது வேதி பொருட்களை வந்துட்டு எரிப்பது சுற்றுப்புற சூழலை வந்துட்டு மாசுபடுத்தும் அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அப்படி தெரிந்தும் அந்த தவறை வந்துட்டு நம்ம செய்துவிடக்கூடாது. அது பலருடைய உடல்நிலையை பாதிக்கும் அப்படிங்கிறனால அது ஒரு பெரிய பாவமாயிடும். நம்மளால இன்னொருத்தர் உடல்நிலை பாதிக்கப்பட வேண்டாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது நம்ம தலைமுறையில் கிடைச்சா மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த ஓலைச்சுவடிகள் அல்லது பழங்கால பொருட்கள் இதெல்லாம் ரொம்ப பழமையானதாக இருக்கும். இன்னும் சில விஷயங்கள் பரன் மேலே கடந்திருக்கலாம். இதை இந்த காலகட்டத்தில் நம்ம தூய்மைப்படுத்தும் போது கிடைக்குது அப்படின்னா அந்த போகியில் எரிச்சிட வேண்டாம். ஏன்னா நிறைய புனிதமான விஷயங்களை நாம் இழந்து விட்டோம். அப்படி ஏதேனும் ஒன்று இரண்டு கிடைக்கக்கூடிய கடைசி தலைமுறை நம்மளதாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஓரளவுக்கு முன்னேற்றம் அடைந்து விட்ட சூழல்ல பழைய பொருட்கள் ஒன்று ரெண்டு கிடைக்குது அப்படின்னா அருகாமையில் உள்ள நூலகத்திலேயோ அல்லது முடிஞ்சால் நீங்கள் தஞ்சாவூருக்கு போயிட்டு சரஸ்வதி மஹால்லையோ நேரடியாக அதை வந்துட்டு ஒப்படைக்கலாம். அது காலம் தாண்டி அவர்களால் காக்கப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதையும் தெரியாமல் நெருப்பில் போட்டு எரிச்சிட்டோம்னா நிறைய அறிவு சார்ந்த விஷயங்கள் அந்த நெருப்போடு போய்விடும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ரெண்டு விஷயத்தை அடியேன் உங்களிடம் விண்ணப்பித்து கேட்டுக்கொள்கின்றேன். இனிமேல் வந்து இந்த போகி திருநாளில் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னவெல்லாம் நன்மையை கொடுக்கக்கூடியது இந்த நாள் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நம்ம பொறுமையாக பார்த்தலாம். பொதுவாக போகி அப்படின்னாலே பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படிங்கிறது. இந்த அறுவடையானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய வைக்கோலாக இருக்கட்டும், பழைய பொருட்களாகட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் தேவையில்லாத பயன்படுத்திய பொருட்களை எல்லாம் அன்றைய காலகட்டத்திலே கழிந்துவிட்டு புதியதாக பொருட்களை வந்து வாங்குவது அல்லது சேகரிப்பது அப்படிங்கிற பழக்கத்தை உண்டாக்கிய நாள் அப்படின்னம்னா இந்த போகி திருநாளை வந்துட்டு சொல்லுவாங்க. அந்த வகையில் இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல கடைபிடிக்கணும். நம்ம அந்த தை மாதம் அப்படிங்கிறது தை வந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மன உறுதி, பழையன அந்த ஆண்டில் வந்துட்டு என்ன நடந்திருந்தாலும் சரி அதெல்லாம் மறந்துட்டு மனதிலிருந்து அழித்துவிட்டு புதிதாக ஒரு வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்ற உத்வேகத்தை கொடுப்பதற்காகவும் இந்த போகி பண்டிகையானது கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமாக பண்ண வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது நம்ம படிப்படியாக சொல்கிற மாதிரி நிலைவாசல் பூஜை எக்காரணத்தை கொண்டும் இந்த நாளில் செய்வதை தவிர்த்து விடாதீர்கள். இன்றைய நாளில் தான் அதை செய்யணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாத பிறப்பிலையும் நம்ம செய்வோம் இல்லையா, அதை இந்த போகி திருநாளில் பழைய பொருட்களையெல்லாம் விடியற் காலையில் வந்துட்டு எரிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் நிலைவாசலை நல்லா சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமமிட்டு எங்கே நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு மாவிலை தோரணம் கட்டி பூக்களால் அலங்கரித்து அந்த இடத்துல ஒரு சின்ன விளக்கை வந்து ஏற்றி வச்சிடணும். ஏற்கனவே மார்கழியில் அந்த நிலைவாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, இன்றைக்கி நல்லா சுத்தப்படுத்திட்டு அந்த விளக்கை ஏற்றிருங்க, மறந்துடாதீங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் வாசலில் சாணம் தெளித்து நம்ம கோலம் போடுறத இன்றைய தினத்தில் நம்ம வழக்கப்படுத்திக்கணும். இனிமேல் வரக்கூடிய கொஞ்ச நாள் அந்த குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள்லாம் மஞ்சள் நீர் தெளித்தல் அல்லது இந்த மாட்டு சாணம் தெளித்தல் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நம்ம கடைபிடித்து வந்தோம்னா இந்த நோய் கிருமி தாக்குதலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். அதே போல் தொடர்ந்து இந்த ஒரு மாதத்துக்கு இந்த காற்றில் நுண்கிருமிகள் பரவக்கூடிய வாய்ப்பு இருப்பதன் காரணமாக நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி சாம்பிராணி போடுறது, குறைந்தபட்சம் வெள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையாவது சாம்பிராணி போடணும். முடிஞ்சால் தினமும் கொஞ்சமாக போடலாம். ரொம்ப அளவுக்கு அதிகமாக போட்டால் சில பேர்த்துக்கு அதுவுமே ஒவ்வாமையை ஏற்படுத்திவிடும் இல்லையா? அதனால் வந்துட்டு அளவாக போடும்போது அந்த காற்றில் உள்ள நுண்கிருமிகள் வந்துட்டு கொஞ்சமாக தடுக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் வீட்டு தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது, குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத செய்யறது ரொம்ப உசித்தமான விஷயம். அந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வழிபாடு செய்வாங்க சில பேர். சில பேர் நேராக குலதெய்வ கோயிலுக்கு இன்றைக்கி போவாங்க. போய் அங்கே போய் பொங்கல் வைத்து வழிபடக்கூடிய அந்த வழக்கம் இருக்குது. நிலைவாசல் பொங்கல் அப்படிங்கிறதும் இன்றைக்கி தினத்தில் வைப்பாங்க. வைகறை நேரத்தில் எழுந்து அந்த நம்ம சொன்ன நிலைவாசல் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நிலை பொங்கல் அப்படிங்கிற பழக்கம் நம்ம பகுதிகளில் எப்போவுமே உண்டு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க குலதெய்வ ஆலயத்திற்கு போய் அந்த ஆலயத்தில் பொங்கல் வைத்து வழிபடக்கூடிய தன்மையும் இன்றைய தினத்திலே உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. இதில் உங்களுக்கு எது பழக்கமோ அதை மறக்காமல் செஞ்சிடணும். அதே போல் வீட்டில் கன்னி தெய்வம் இருந்தார்கள்னாலும் இந்த வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தினதுக்கப்புறமா மாலை நேரத்தில் கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்வது உத்தமம். நல்ல மணமான சாம்பிராணி போட்டு தீப தூப ஆராதனைகளெல்லாம் காட்டி கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்கள் குறைகள் வந்துட்டு தீரும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் உறுதியாக நம்பணும். இதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா மாலை நேரத்தில் இந்த காப்பு கட்டுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய பழக்கம் உண்டு. கிராமங்களில் மாலை நேரத்தில் கட்டுவாங்க, சில இடங்களில் பகல்லே நேரமே கட்டிடுறாங்க. இருந்தாலும் என்ன காரணத்திற்காக அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குளிர் கொஞ்சம் உச்சமடையக்கூடிய நேரம், இந்த நேரத்தில் நோய்கள் எல்லாம் பரவும் அப்படிங்கிறனால இந்த மூலிகை காப்பு கட்டுறது அப்படிங்கிற பழக்கம் உண்டு. புது வருஷத்தை வரவேற்பதற்காகவும் அந்த நோய் நொடிகளிலிருந்து நம்மை பாதுகாத்து வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இயற்கையே தெய்வம், அந்த இயற்கையில் கிடைக்கக்கூடிய மூலிகையும் தெய்வம் என்ற அடிப்படையிலே இந்த மூலிகை காப்பு கட்டு அப்படிங்கிற பழக்கம் எல்லா பகுதிகளிலுமே உண்டு. இங்கே அங்கே அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பொதுவாக வந்துட்டு அதில் என்ன வைப்பாங்கன்னா வேப்பன் தலை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும், சிறுபீளைப்பூ அப்படிங்கிறத பயன்படுத்துவாங்க, ஆவாரம் பூ அப்படிங்கிறத இந்த மூணு குறைந்தபட்சம் பயன்படுத்திடுவாங்க. இன்னும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அதோடு சேர்த்து நொச்சி பயன்படுத்துவாங்க, பிரண்டை பயன்படுத்துவாங்க, துளசி பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்தாற் போல அதிகபட்ச மூலிகைகளை வைத்து வீட்டு முன் வா வாசல் படி இருக்கு இல்லையா, அந்த இடத்துலையும் கட்டுவாங்க. அதே போல் கொல்லைப்புற வாசப்படி இருந்ததுன்னா அங்கேயும் காப்பு கட்டுவாங்க. கிராமப்புறங்கள்லாம் பார்த்தா மாட்டு தொழுவமாக இருக்கட்டும், நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் ரொம்ப முக்கியமான பொருட்கள் எல்லா இடத்துக்கும் வந்து அந்த காப்பு கட்டுதல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து செய்வாங்க. அதை மறக்காமல் இந்த தினத்தில் வந்துட்டு செய்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இந்த வீட்டு சாமி கும்பிடும்போது ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நடு வீட்டில் வந்துட்டு விளக்கு ஏற்றுவாங்க, குத்து விளக்கு ஏற்றுவாங்க. அது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். இப்போ வீட்டு சாமி வழிபாடுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறை உண்டு. நம்ம சொல்கிறோம் அப்படிங்கும்போது அந்த முறையை ஏற்றுக்க முடியாது. அவங்க வீட்டில் என்ன முறையோ அதை கடைபிடித்து வீட்டிலே சாமி கும்பிடுவது உத்தமம். இன்றைய தினத்தில் தர்ப்பணம் செய்கிறதும் ரொம்ப சிறப்பான விஷயம். அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம அந்த வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி இருப்போம் கண்டிப்பாக இல்லையா? அப்போ நம்ம தர்ப்பணம் பெரியவர்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறதும் இன்றைய தினத்தில் சிறப்பான விஷயம். தானங்கள் செய்வதற்கு ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னா இந்த நாளை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லலாம் நண்பர்களே. செய்கின்ற தானம் பல மடங்காக பெருகும். நம்ம இனிமேல் வரக்கூடிய நாட்களில் மேலும் மேலும் நிறைய தான தர்மங்கள் செய்வதற்கு அது ஒரு உத்வேகமானதாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அந்த காலத்தில் அந்த பழைய ஏடுகளை எல்லாம் கழிந்து விட்டு புதிய ஏடுகளை சேர்ப்பார்கள். அந்த ஓலைச்சுவடிகள்லாம் ரொம்ப செல்லரிச்சு போச்சுன்னா அதை தூக்கிட்டு புதுசாக எடுத்து வைப்பாங்க. அது ஒரு பழக்கம் அவர்களிடம் எப்பொழுதுமே இருந்து வந்திருக்கிறது. அது என்னன்னா, இப்போ இருக்க காலகட்டங்களில் நம்மளுடைய புத்தகங்களை எல்லாத்தையும் பராமரிக்கிறது, அதனை முறையாக வழிபடுவது போன்ற விஷயங்களை இன்றைய தினத்திலே செய்வதும் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஆக இந்த போகி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா, போக்கி பழையன போக்கி விட வேண்டும் அப்படிங்கிறது. நம்ம மனசில் இருக்க குப்பைகளாக இருக்கட்டும், வீட்டில் இருக்க தேவையில்லாத குப்பைகளாக இருக்கட்டும், எல்லாமே நீங்குவதற்கான நாள். அடுத்த நாள் தை மாதம் பிறக்கிறது அப்படிங்கும்போது அது ஒரு புத்தம் புது பொலிவுடன் பிறக்கப் போகிறது. அதிலே நமது வாழ்க்கையானது வளமாக இருக்க போகிறது என்ற நம்பிக்கையில் இந்த ஆண்டை நாம் எதிர்கொள்ளப் போகின்றோம் அப்படின்னா அது மிகையல்ல. எல்லோருமே இணைந்து இறைவனை பிரார்த்தித்துக் கொள்ளலாம். வருகின்ற இந்த பிறக்கின்ற இந்த தை மாதமானது எல்லோருக்குமே நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்து வாழ்க்கையிலே வளத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். விவசாயிகள் மனதிலே மகிழ்ச்சி பொங்கி அவர்கள் விவசாயத்தை நல்ல முறையில் செய்து அறுவடை அடுத்த வருடமும் சிறப்பாக நடைபெற வேண்டும். மழை போதுமான அளவு கிடைக்க வேண்டும். மழையின் அளவு சராசரி, அதாவது அவர்களின் வாழ்க்கையை வந்துட்டு மேம்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்ளலாம். ஏன்னா விவசாயிகள் நல்லா இருந்தாதான் மற்ற மக்களும் நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா உணவு தானியங்களின் விலை ஏறும், நம்மளால் சராசரி வாழ்க்கையை நடத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் நாம் நமக்காக வேண்டுவதோடு மட்டுமல்லாமல் விவசாயிகளுக்காகவும் வேண்டிக் கொள்ள வேண்டிய நாள் அப்படின்னம்னா இந்த போகி நாளை சொல்லலாம். இதுவரையிலும் வந்துட்டு மழை சேதங்கள் இருந்து நிறைய அழிவுகளை கண்டிருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் அளவான மழை அந்த விவசாயத்திற்கு ஏற்ற வகையிலே பெய்ய வேண்டும், அந்த விவசாயம் செழிக்க வேண்டும், அதே போல் அவர்கள் நல்லா இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம வழிபட்டு கொண்டோமே ஆனால் விவசாயிகள் நல்லா இருக்கிற நாட்டில் எல்லா குடிமகன்கள் நல்ல குடிமகன்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பார்கள். காரணம், விலைவாசி வந்துட்டு சரியான அளவிலே இருக்கும், நல்ல விளைச்சல் இருக்கும் போது, நல்ல சத்தான தானியங்கள் கிடைக்கும் போது அந்த நாடே வந்துட்டு வளம் பெற்ற நாடாக இருக்கும் அப்படின்னா மாற்று கருத்தில்லை நண்பர்களே. அனைவரும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். நல்ல மழை பெய்து விவசாயம் செழிப்புற்று நாட்டின் பொருளாதாரம் நன்கு முன்னேறி அனைத்து மக்களும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இந்த இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். மறக்காம இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.